தலைவர்களே,
தாயே,
எனக்கு முதலாக வந்து மயான காளி எப்போது வருவார்கள் எப்போது வருவார்கள் என்று பார்க்கக்கூடிய வந்தாரே. காலதாமதம் என்ன?
தாயே, இன்று நமக்கு உணவு கொடுத்தார்கள் அல்லவா?
இப்படி வா.
அதான் தாயே, சாப்பிட்ட உணவு அருமையான உணவு.
இப்போது சொல். ஆமாம். ஆஹா.
அதிலே சிக்கன் பீஸ் வைத்தார்கள் அல்லவா?
ஆமாம்.
அதுவும் செமையான பீஸ்.
ஆஹா ஆஹா.
அதை சாப்பிட்டவுடன் பேதியாகிவிட்டது தாயே.
உடனே அதனால்
சிறிது பாத்ரூம் போயிட்டு வருவதற்கு நேரமாகிவிட்டது தாயே.
ஆஹா ஆஹா.
தாயே,
இந்த உலகத்தின் 4 திசை, 8 திக்கு, 16 கோணம்.
4 திசை, 8 திக்கு. ஆமாம் தாயே, 16 புள்ளி கோலம் வச்சுதான் தாயே கோலத்தையே போடணும்.
போலமா? நான் என்ன சொல்றேன்? 16 கோணம்.
16 கோலம்.
அப்படி
4 திசையிலே இன்று ஒரு திசை நகர போக வேண்டும்.
இன்று ஒரு திசை.
அளவுக்கு அதிகமான பசி.
ஆமாம் தாயே, எனக்கும் பசி தாயே.
அப்படியா?
பூரா சாப்பாடு பேதி ஆயிடுச்சு. சரியான பசி தாயே.
போகலாமா?
யாருக்கிட்டா கேட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தல் தாயே.
அப்படியா? தருகின்றனடா. கிழக்கு திசை
போக போகிறேன்.
போக போறேன், செல்ல போறேன்.
ஏடா, கிழக்கு திசை போகலாம் வாடா அப்படி என்று அழைத்தால் அது என்ன மூலையில பம்பு அடிச்சுக்கிறான்.
தாயே, அம்மா, தாயே, என்னை வாழ்த்துங்கள் தாயே. தாயே,
வணங்குவது எப்படி வணங்க வேண்டும்? குனிந்து பணிவோடு வணங்க வேண்டும். இப்படி யாருன்னா வணங்குவாங்களா?
ஆமாம் தாயே, நான் குனிந்த பணிவோடு வணங்கினால், நான் குனிந்த பணிவோடு நீங்கள் வாழ்த்துவது எனக்கு தெரியாது. அதனால தான் விளையாண்டுக்கிறேன் சாமி.
எழுதுறோம்.
போகலாம் போகலாம். கிழக்கு திசை வந்தோம், ஆகாரம் கிடைக்கவில்லை.
மேற்கு திசை
மேற்கு திசை போக போறேன், எங்க வருவது போறேன்.
வா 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 வா.
என்ன பண்றது?
என்னடா பண்ற?
என்ன
சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு.
என்னாச்சு?
என்ன பண்ற?
தாயே, நம்ம நடந்து போனா நேரம் ஆகிடும்.
ஆஹா.
அதனால தான் நம்ம வேற எடுத்துக்கணும் தாயே. நம்ம டிரைவர் இருக்கிறாரு பாரு, அவரு போறாரு பாரு கீரை டமார் என்றாரு, டுமார் என்றாரு, டமார் என்றாரு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா புடி கொடுத்துருக்க மாட்டேன் கீரை.
என்னத்த ஏண்டா, நம்மளுடைய அனைத்து உயிர்களும்
அவர்தான் பாதுகாக்கின்றார்.
ஆமாம் தாயே.
ஓட்டுநர் அவர்தான் நமக்கெல்லாம் தெய்வம்.
தாயே, எனக்கு ஒரு சிறிய கேள்வி தாயே.
சிறிய கேள்வியா?
ஆமா தாயே.
என்ன?
ஓட்டுநர் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா?
ஆமாம்.
டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது தாயே.
அப்படியா?
ஆமா.
எனக்கு தெரியவில்லையே.
தெரியாதா? நான் சொல்கிறேன் தாயே.
என்ன?
தாயே, ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட்டு கொடுத்தாருன்னா அவர் கண்டக்டர்.
ஆஹா.
நம்மள மாதிரி டிரைவர் பாரு, ஊருக்கு போய் புளியா மாத்திரை விட்டு மொத்தமா டிக்கெட் கொடுத்தாருன்னு வச்சுக்க, அவர் தான் டிரைவர்.
என்ன ஒரு ஞானம், என்ன ஒரு ஞானம்.
பூச்சி தாயே.
தாய், அளவுக்கு அதிகமான பசி, போகலாமா?
பசி
திசை போக போறேன், நகரத்தில் போறேன்.
ஏண்டா
யானை வரும் பின்னே
மணி ஓசை வரும் முன்னே என்று தெரிவிப்பார்கள். அப்படி இருக்க என்ன நீ மாவாசிங்களே, என்னடா என்ன
தெரிஞ்சிடுச்சு தாயே.
இங்கே இருப்பது ஓர் திசை போகலாமா?
தாயே, இந்த திசை போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 5 வரங்கள் வேண்டும் தாயே.
வரம் வேண்டுமா?
ஆமாம் தாயே.
மகனே, யாது வர வேண்டும் கேள், தலையிட்டு தருகின்றேன்.
தாயே, யாராருக்கோ வரம் கொடுக்கிறீங்க.
இது முதல் வரமா?
ஆமாம் தாயே. முதலில் ஒரு வரம் கேட்கின்றேன் தாயே.
என்ன வரம் அது?
இன்று நாடகத்துக்கு வரும்பொழுது ஓனரு 4000 ரூபாய்க்கு டீசல் போடாரு தாயே வேனுக்கு. அந்த டீசலு இந்த வருஷம் பூரா ஓடணும் தாயே.
எப்பேற்பட்ட வரமடா. அதற்கு நான் ஒரு யோசனை சொல்கின்றேன்.
தாயே
வேனுக்கு
4000 ரூபாய்க்கு டீசல் போடாரு தாயே. அந்த டீசலு இந்த வருஷம் பூரா ஓடணும் தாயே.
வேன் இந்த ஊர்ல விட்டு போயிடு, அடுத்த வருஷம் அந்த இடத்துக்கு அப்படியே இருக்கும்.
நேற்று போன ஊரில் தான் டயரை கட்டுறதுக்கு டூல்ஸ் எடுத்து வந்துட்டானுங்க.
அப்படியா?
இந்த ஊரில் நம்பி விட்டு போகலாம் தாயே.
வர முடிந்ததா?
தாயே இரண்டாவது வாரம் காலையில் நாடகம் முடிந்தவுடன் அம்போகம் பண்ணும்போது 2500 ரூபாய் டிஃபன் காசு தரணும் தாயே.
என்ன வரம் அது? முடிந்தவுடன் ஏன் 1000 ரூபாய் கொடுத்தா வாங்க மாட்டியா?
ஏன்னா தாயே ஊற வேஷம் ஆடுறவனுங்க மட்டும் ஒரு ஆளுக்கு 600 ரூபாய்க்கு தூண்டுறானுங்க தாயே.
அப்படியா?
அவனுங்க வயிற்ற பார்க்கணுமே, புள்ளியாருக்கு வயிறு வச்ச மாதிரி இருக்கிறானுங்க தாயே.
ஆஹா.
சாதாரணமாக சாப்பிட்றானுங்க.
ஆ
எல்லாம் இல்லாத மாதிரி தான் காலையில டிஃபன் சாப்பிடலான்னு தெல்லாரில் வண்டியை விட்டு இறங்கினா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சூரவேசர் ஒருத்தர் சத்யராஜ்னு அந்த டிஃபன் கடையில் அந்த ஆயா பாவம் ஏதோ ஒரு 10 இட்லி 20 இட்லி ஊற்றி விற்கும் போது இந்த ஆள் அந்த இட்லி கடையில போன உடனே எப்போ அப்படியே நில்லு, உனக்கு இட்லி இங்க இல்லைடா சாமியா, வேற எவனா பெரிய ஹோட்டலில் பாருன்னு அந்த ஆயா கடையை மூடிட்டாங்க
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ
தாயே. அது மட்டும் இல்லை, 2 ஆள் உக்கார சீட்ல ஒரு ஒரு ஆள் உக்காந்து வரணுங்க தாயே.
ஆ அப்படியா?
சாதாரண உக்காந்து வரணுங்க, குசூட்டு குசூட்டி சீட்டை கீசுறானுங்க தாயே.
ஆ அப்படியா? ம் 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 ம்.
தாயே 16 மெதுவடை 26 இட்லி தின்றான் தாயே காளி வேஷம் ஆடுறவன்
ஆஹா. எவன் அவன்? உன்னை கேட்டாங்களா? உன்னை கேட்டாங்களா? வர முடிந்ததா?
தாயே. மூன்றாவது வாரம் எந்த ஊருக்கு போனாலும் கோழிகறியா போடுறாங்க தாயே.
என்ன வரம்? போனாலும்
எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லை தாயே.
கிடையாது.
கோழிகறியா போட்டு இந்த வெயிலுக்கு அதுக்கும் சூத்துல கட்டி வருது தாயே.
அதனால்
அதனால எந்த ஊருக்கு போனாலும் நல்லா அரை அரை கிலோ வெள்ளாட்டங்கறியா வைக்கணும் தாயே.
போகினாலும் அதிகமா ஆசைப்பட மாட்டேன்.
அதிகமான ஆசைப்பட மாட்டேன். நல்லா வஞ்சர மீன் ஒரு ஆளுக்கு 3 மீன் வைக்கணும்.
ஆஹா. அதிகமா ஆசைப்பட மாட்டேன்.
அதிகமாக ஆசைப்பட மாட்டேன். ஒரு ஆளுக்கு வறுத்த முட்டை 3 3 வைக்கணும் தாயே.
ஆஹா. அதிகமா ஆசைப்பட மாட்டேன்.
அதிகமாக ஆசைப்பட மாட்டேன்.
வர முடிந்ததா?
இன்னொரு வாரம் நான்காவது வாரம் இந்த பாமர மக்கள் அனைவருக்கும் தேவைப்படுகிற ஒரே வரம், அந்த வரம் தாயே.
என்ன தேவைப்படுகின்ற வரம்? ஆஹா ஆஹா. என்ன வரம் அது?
தாயே 150 ரூபாய் விற்கிறானுங்க, அதை 100 ரூபாய்க்கு போட்டு வரணும் தாயே.
எழுந்துரு. ஏண்டா இந்த உலகை காக்க உத்தமி உண்மையில் பரம்பொருள் ஆதிசக்தினால் இந்த குறையெல்லாம் நான் தீர்த்து வைப்போம்.
மற்றொரு வரம்.
தாயே, ஐந்தாவது வரம், கடைசி வரம்.
என்ன வரம் அது?
தாயே, எந்த மல்லிகை கடையில போய் கேட்டாலும் மல்லிகை சாமான் இல்லைன்னு சொல்லணும்.
கேட்டாலும் மல்லிகை சாமான் இல்லைன்னு சொல்லணும்.
இல்லைன்னு சொல்லணும். ஆனா எந்த மல்லிகை கடையில போய் கேட்டாலும் ஆன்சு மட்டும் இருக்குதுன்னு சொல்லணும்.
கேட்டாலும் என்னதான் மரம் இதெல்லாம்?
மகனே, நீ கேட்ட வரத்தை அனைத்தையும் நான் உமக்கு தந்தேன் தந்தேன் தந்தேன்.
தாயே, அதே மாதிரி தாயே.
ஆனால் ஒன்று, வரத்தை கேட்டால் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டேன்.
ஆமாம் தாயே. ஆமா.
நீ கேட்ட வரம் உனக்கு பலிதமாக வேண்டும் அல்லவா?
ஆமாம் தாயே.
இந்த நேரத்தில் உன்னுடைய தாய்
நான் ஒன்று கேட்கலாமா?
தாயே, என் பேட்டை கூட கேளுங்க, தலையிலே அவுத்து தாயே. அதே நீங்க ஊத்தத்தான் தாயே.
கேட்கலாமா?
கேட்கலாம் தாயே.
மகனே, நீ கேட்ட வரம் பலிக்க வேண்டுமானால் நாடகம் முடிந்தவுடன் உன்னுடைய நாக்கை அறுத்து என்னிடம் தர வேண்டும்.
ஆனால் உடல் தாயே, நான் கேட்ட அனைத்து வரங்களையும் ரிட்டர்ன் செய்து விட்டேன் தாயே. உங்களுக்கு பலியிடுவதற்காக ஒரு கோழியை வைத்து வச்சிருந்தேன் தாயே.
கொண்டு வாடா பலி, உதிர பலி கொண்டு வா, கொண்டு வா.
தாயே, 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 வெறும் பலியா பாகு பலியா?
பலி பலி பலி
தாயே, தாயே, அந்த கோழியை தான் தாயே சாராய கல்ல வச்சு புடிச்சான் தாயே.
பலியை கொண்டு வா. யாரு?
யோகிராம் பாரு தாயே.
அழைத்து வா. யார்
இவன் தான் தாயே திருக்கனூர்ல சாராய கல்ல வச்சான்.
இருக்கணும்ல?
தாயே, அந்த கோழி தலையை மட்டும் நான் உங்களுக்கு வச்சுக்கிறேன் தாயே.
என்ன ஏன் போய் சொல்ற?
தாய், இன்னும் இருப்பது வடதிசை போகலாமா?
வடதிசை போகலாம் தாயே.
வடதிசை போக போறேன், வருவது போறேன். என்னை காப்பாத்துங்களம்மா
தலைமை பிரதானமே, வடக்கு திசை செல்லலாம் என்று பார்த்தால் அம்மா என்று ஒரு குரல்.
தாயே,
யாராக இருக்கலாம்? சென்று சந்திக்க வேண்டும்.
சந்திக்க வேண்டும் தாயே.
புறப்பட்டு போகலாம்.
புறப்படுங்கள்.
தாயே.
கொலவீதியம்மா, ராஜகாளியம்மா, பாளையத்தாயம்மா, மாரியம்மா, அம்மா.
காளி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, திறந்து பாரம்மா, பெண் துணை யாரம்மா.
பாரமா துணையாரம்மா. இது குத்தமில்லா ஒரு உத்தமன் நெஞ்சுக்கு கோல.